வணக்கங்க, ரேணுகா கவரிங் கும்பகோணம். ஐம்பொன் கலெக்ஷன் பார்க்கலாம். பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், டிசைன் நிறையா இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா, நல்லா டிசைனாகவும் இருக்குது, ஏகப்பட்ட மாடலாகவும் இருக்குது. புது கலெக்ஷன், புது கலெக்ஷன் நிறையா வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா ஐம்பொன் ஜிமிக்கி. இதில் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸு, இதெல்லாம் சின்ன சைஸு, அதை விட சைஸு பெருசு, அதை விட பெருசு இது, இது அதை விட பெருசு பெரிய சைஸு. இதெல்லாம் ஜிமிக்கி. ஐம்பொன்னு டிசைன் தோடு இது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பெருசு. அதுலேயே வந்து நடுத்தரம். இதெல்லாம் பார்த்தீங்களா நிறையா மாடல் இருக்குது பார்த்தீங்களா. வயசானவங்க போடுறது, பெரியவங்க போடுறது எல்லாமே இருக்குது இதில். டிசைன் தோடு ஐம்பொன். ஐம்பொன்னு டாலர் பார்த்தீங்களா, இதெல்லாம் கேரண்டி ஐட்டம். டிசைன் பார்த்தீங்கன்னா மயில் மாடலு எல்லாமே இருக்குது பார்த்தீங்களா. டிசைன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் கல் உள்ளது, இதெல்லாம் கேரண்டி ஐட்டம். மோதிரம் பார்க்கலாம் பார்த்தீங்களா. டிசைன் பாருங்கள், நிறையா மாடல் இருக்குது பாருங்க. இந்த மாதிரியெல்லாம் இருக்குது, நல்லா இருக்குது. இதில் வந்து எவ்வளோ பீஸ் வேணாலும் கொடுக்கலாம், நூறு பீஸ் கேட்டாலுமே கொடுக்கலாம். நிறையா மாடல் இருக்குது இதில் கைவசம் பாருங்கள்.